18 சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த பாஷாணங்கள் என்னென்ன பாஷாணங்கள் இருக்குது, உப்புகள் எது எது இருக்குது, அதோட சுத்தி முறைகள், உபரசங்களுடைய சுத்தி முறைகள், அதே மாதிரி மூலிகைகள், இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அது தொடர்ச்சியாக ஒரு வீடியோக்கள் கொடுத்துட்டே வரலாம் நடுவில் நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு. பாஷாணங்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 64 பாஷாணங்கள் நமக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிறது. 64 பாஷாணங்கள். இதில் 32 பாஷாணங்கள் இயற்கை பாஷாணம், அதாவது நமக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பாஷாணங்கள். 32 வகையான பாஷாணங்கள் செயற்கை பாஷாணம், நம்ம ஒன்றோட ஒன்று கூட்டி உருவாக்கக்கூடிய பாஷாணங்கள் 32. மொத்தம் 64 வகையான பாஷாணங்கள் இருக்குது. அப்புறம் உப்புகள் இருக்குது, உபரசங்கள் 120 இருக்குது, மூலிகைகள் அதெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது முதல்ல பாஷாணம். இந்த பாஷாணம்னு சொல்லும்போதே அதில் முதல்ல வரக்கூடியது ரசமாக தான் இருக்கும். அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த ரசம் முதல்ல என்ன, ரசத்தை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பாதரசம். இதில் வந்து 5 வகை இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், அது நிறையா இருக்குது. அது அது வந்து இது ஒரு பெரிய சப்ஜெக்டு. பாதரசத்தை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஒரு 3 வருஷம் காலம் பத்தாது. அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய சப்ஜெக்டு. நம்ம அதுக்குள்ளார அவ்வளவும் நம்ம பார்க்க போகிறதில்ல. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ பாதரசம் அப்படின்றது நமக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய பாதரசங்கள் இப்போ கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அது எரிமலை வெடிக்கும்போது அந்த எரிமலை குழம்புகள் வந்து நிற்கக்கூடிய இடங்கள்ல அந்த குழிகளில் பாதரசம் வந்து தங்கியிருக்கும். அந்த பாதரசத்தை எடுப்பாங்க. சித்தர்கள் சொல்கிறாங்க பாதரசத்துக்கு ஒரு கிணறு இருந்ததாக சொல்கிறாங்க. போகர் வந்து சீனாவில் பாதரசத்தோட கிணறு இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ராமதேவர் சொல்லும்போது மக்காவில் இருந்துச்சு ஒரு பாதரசத்தோட கிணறு அப்படின்றாங்க. அதே மாதிரி சதுரகிரியில் வந்து ஒரு பாதரச கிணறு இருந்ததாக சித்தர்களுடைய குறிப்புகள் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி நம்மளுடைய பார்வைக்கு எதுவுமே கிடைக்கல. அதனால் நம்ம அதை தேடி அலைய வேண்டாம். இயற்கையான ரசத்தை தேடி யாரும் அலைஞ்சிட்டு இருக்காதீங்க, அது நமக்கு கிடைக்கிறது இல்லை. சரி, அப்போது அடுத்து இயற்கையான அடுத்தது ரசம் வந்து அப்போ நமக்கு வைப்பு சரக்கு தான் அடுத்தது. ஆனால் ரசம் சில பொருள்களோட கலந்து பூமியிலிருந்து கிடைக்குது.
அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லாருக்கும் தெரியும், லிங்க பாஷாணத்திலிருந்து கிடைக்கும் அப்படின்றது. அது அப்படி இல்லை, எல்லா பாஷாணங்கள்லையும் ரசம் கலந்துருக்கும். இந்த 64 பாஷாணங்களில் ரசம் தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய 63 பாஷாணங்களுமே ரசம் கலப்பில்லாத எந்த ஒரு பாஷாணமும் இருக்காது. அதே மாதிரி உப்புகள்லையும் நம்ம சாதாரணமாக சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற உப்புகளில் கூட ரசம் இருக்குது, அதுலேருந்தும் ரசம் பிரித்து எடுக்க முடியும். அதை பற்றிலாம் நான் வந்து இடையில இடையில அந்தந்த இடத்துல தேவைப்படுற இடங்கள்ல அந்த பதிவுகள் நம்ம தரலாம். சரியா? உடனே நாளைக்கே வந்து எனக்கு உப்புலேருந்து பாதரசம் பிரித்து எடுக்கிறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ண வேணாம். அது நான் அந்தந்த இடங்கள் வரும்போது, அந்த தேவைகள் வரும்போது நான் சொல்லிட்டு வரேன். நான் சொல்லிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு பதிவையும் சரியாக ஒன்றொன்னையும் செய்யுங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு அடுத்து எங்கேயோ ஒரு விஷயத்துக்கு நான் போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, நான் கிளியராக தெளிவாக ஒரு அட்டவணை போட்டு இதுக்கப்புறம் இது கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அப்படின்றது ஒரு என்னுடைய கணக்குக்கு, அது சரியாக அப்படி தான் இருக்கணுன்ற கட்டாயம்ல இல்லை, என்னுடைய கணக்குக்கு அது சரியாக வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் இதை கொடுத்துட்டு வரேன். அந்த வகையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா பாதரசம். பாதரசம் வந்து நம்ம பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், லிங்க பாஷாணத்திலேருந்து எடுக்கணும்னு. இந்த அதில் பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். வங்க ரசத்தை வச்சு கட்டி வச்சிருக்கக்கூடிய வைப்பு சரக்கான லிங்கத்திலிருந்து, வைப்பு லிங்கத்திலிருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் திரும்பியும் அது வங்க ரசம் தான் கிடைக்கும் நமக்கு. அப்போது ஜாதி லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையாக கிடைக்கக்கூடிய பூமியிலிருந்து வெட்டி எடுக்கக்கூடிய லிங்கத்திலிருந்து இன்னைக்கு எல்லாமே வைப்பு லிங்கத்தே கடையில் வந்து ஜாதி லிங்கம்னா இதான் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துட்ருக்குறாங்க. சரியா? அது கூடிய சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக அந்த ஜாதி லிங்கம் எப்படி இருக்கும், வைப்பு லிங்கம் எப்படி இருக்கும், இது ரெண்டும் இதுக்கான வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதில் எது சரியானதுன்றதை நான் வந்து ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு தரேன். சரியா? இது வரைக்கும் நீங்கள் இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஜாதி லிங்கத்திலிருந்து நம்ம வந்து அந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த ரசத்துக்கு கிட்டத்தட்ட அந்த ரசத்துடைய சக்தி எதுக்குமே வராது. சித்தர்கள் காலத்தில் அது கிடைச்சிச்சு, அவங்க அதை வச்சு தான் மணிகள் குளிகைகள் எல்லாமே கட்டினாங்க, மருந்துகள்லாம் செஞ்சாங்க. அதனால தான் அதில் நமக்கு 100% வந்து அவங்களால அதோடைய பலனை வந்து அடைய முடிஞ்சிச்சு. அது ஒரு உண்மை, மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதே மாதிரி அடுத்தது என்ன அப்படின்னா, அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட அந்த பலனை நமக்கு தரக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் ஜாதி லிங்கத்திலிருந்து எடுக்கக்கூடிய பாதரசம் தான். சரியா? இப்போ இந்த பாதரசத்தை எடுக்கிறது எப்படின்றதுல நிறையா பேருக்கு சந்தேகம் இருக்குது. அதில் சில பேர் தோல்வி, சில பேர் வெற்றி, சில பேர் அதில் குழப்பங்கள், அதில் சந்தேகங்கள் இருக்குது. சரியாக ரசம் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சில வழிமுறைகள் இருக்குது.
அது என்ன அப்படின்னா, நம்ம நேற்று ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாதிலிங்கத்தை எடுத்துக்கோங்க. சுத்தமான ஜாதிலிங்கத்தை எடுத்துக்கோங்க. அதை ஒரு 3 நாள் எலுமிச்சம்பழ சாறில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா காய வச்சுட்டு அதை கல்வத்தில் வந்து பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணிவிட்டு அந்த பாஷாணம் எவ்வளோ போடுறீங்களோ அதில் நல்ல தரமாக வந்து ரசம் பிரித்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ ஒரு 350 கிராம் ஜாதிலிங்கம் அப்படின்னு சொன்னால் அது 10 பழம். அதே 10 பழம் வந்து என்னென்னா அயப்பொடி. அதாவது நீங்கள் எவ்வளவு லிங்க பாஷாணம் போடுறீங்களோ அதே அளவுக்கு அயப்பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா கல்வத்தில் வந்து அரைச்சிக்கங்க. ஏற்கனவே அயம் சுத்தி பண்ணக்கூடிய அயப்பொடி சுத்தி பண்ணக்கூடிய முறை கொடுத்துருக்குற. ஒன்றும் இல்லை, எலுமிச்சம்பழ சாறை போட்டு வெயிலில் வைங்க. அது சாயந்தரம் எடுத்து வெயில் போகிறத எடுத்து அதை வந்து சாறை கீழே ஊற்றிட்டு தண்ணியில் கழுவி வச்சுருங்க. திரும்பி மறுநாள் காலையில் புது சாறு விட்டு வெயிலில் வைங்க. அவ்வளோதான். அந்த மாதிரி நீங்கள் 3 நாள் செஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த அயப்பொடியையும் அதே மாதிரி எலுமிச்சம்பழ சாறில் சுற்றி பண்ண இந்த ஜாதிலிங்கத்தையும் ரெண்டையும் கல்வத்தில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழ சாறு, அதே மாதிரி வெடியுப்பு திராவகம், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அமுரி, இந்த 3ல் அது பற்றின விளக்கம் நம்ம ஏற்கனவே நேற்று வீடியோவில் கொடுத்தாச்சு. ஏன் அமுரி ஊற்றுனா என்ன பலன் கிடைக்கும், வெடியுப்பு திராவகம் ஊற்றுறதுனால என்ன பலன் கிடைக்கும், அதே மாதிரி பழச்சாறு விடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால. இப்போது ஒரு 1/2 கிலோ லிங்க பாஷாணம் நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எலுமிச்சம்பழ சாறில் நான் சொன்ன இந்த முறைப்படி செய்யும்போது 350 கிராம் வரைக்கும் ரசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 300லேருந்து 350 கிராம் வரைக்கும் கிடைக்கும். அதே வந்து வெடியுப்பு திராவகம் விட்டு அரைக்கும் போது 350லேருந்து 400 கிராம் வரைக்கும் ரசம் கிடைக்கும். அமுரி விட்டோம் அப்படின்னு சொன்னால் 400லேருந்து 450 கிராம் வரைக்கும் ரசம் நமக்கு கிடைக்கும். அதாவது அதில் இருக்கக்கூடிய மொத்தத்தையும் பிரித்து நமக்கு கொடுக்கக்கூடியது. சரி, அதில் இருக்கக்கூடிய ரசத்தன்மையை முழுமையாக பிரித்து தரக்கூடிய சக்தி வந்து இந்த அமுரிக்கு இருக்குது. அதில் ஒரு முக்கால் பாகம் வந்து வெடியுப்புக்கும், அதிலிருந்து கொஞ்சம் கம்மியாக வந்து பழச்சாருக்கும் இருக்குது. அதாவது பழச்சாறுன்னு சொல்லக்கூடியது எலுமிச்சம்பழ சாறு. இதை விட்டு அரைச்சி நல்லா என்ன பண்ணுங்கன்னா வில்ல தட்டி காய வச்சிடுங்க. காய வச்சுட்டு அப்படியே எடுத்து புடத்தில் வச்சிடாதீங்க. திரும்பவும் என்ன பண்ணுங்கன்னா கல்வத்தில் போட்டு திரும்பியும் பழச்சாறு அல்லது அமுரி அல்லது வெடியுப்பு திராவகம் விட்டு திரும்பவும் அரைங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு 3 முறை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுங்கன்னா பனியில் வச்சுருங்க. வெயிலில் வைக்கக்கூடாது. அந்த வில்லைகள் காஞ்சதுக்கப்புறம் அந்த நீங்கள் ரசம் இறக்க போகிறீங்கன்னா அதை பனியில் வைங்க. அது மாதிரி ஒரு 3 நாள் வச்சுருந்துட்டு, ஆனால் ஒரு நாள் வச்சா கூட போதும். இப்போ வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இதை கல்வத்தில் வந்து பொடி பண்ணி 2 மண் பாத்திரங்களை எடுத்துக்கோங்க. மண் பானைகளை எடுத்துக்கணும். வாய் ஒன்றோட ஒன்று பொருந்துறதா இருக்கணும். கீழே இருக்கக்கூடிய பானை சின்னதாக இருக்கணும், மேலே இருக்கக்கூடியது பெருசாக இருக்கணும். நான் அது உங்களுக்கு வீடியோவாகவே தர்றேன் எப்படி ரசம் இறக்கணும் அப்படின்றத.
அது மாதிரி நீங்கள் உரசி எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் அதை வந்து கீழே அடிப்பானை இருக்கு இல்லையா, இந்த அடிப்பானையில் சுத்தமான நல்லெண்ணெய், சுத்திகரிக்கப்பட்ட நல்லெண்ணெய் விட்டு நல்லா காய வைங்க. நல்லெண்ணெய் விட்டு நல்லா எல்லா பாகமும் அந்த பானை முழுக்க வர அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு இது பண்ணிவிடுங்க. அது மாதிரி ஒரு 3 தடவை பண்ணிவிடுங்க நல்லெண்ணெய் விட்டு, ரெண்டு பாத்திரத்து ரெண்டு பானையிலையுமே. சரியா? அதுக்கப்புறம் அதுக்குள்ளார என்ன அப்படின்னு சொன்னாக்க, நம்மளுடைய குப்பைமேனி சாறு அல்லது குப்பைமேனி சாரே பூசிக்கோங்க, அதுதான் ஈஸியாக கிடைக்கும். குப்பைமேனி சாறு போட்டு நல்லா வந்து உள்பாகத்தை ரெண்டு பானையில நல்லா ஒரு 5 தடவை அல்லது 6 தடவை வரைக்கும் வந்து நல்லா அந்த சாறு விட்டு உள்ளே ஃபுல்லாக நல்லா பூசி வெயிலில் காய வச்சுருங்க. காய வச்சு எடுத்துட்டு இந்த நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிறத அந்த சின்ன பானையில் போட்டு மேலே அந்த பெரிய பானையை கவுத்தி நல்லா வலுவாக 7 செலமன் செய்யுங்க. இந்த செலமன் செய்கிறது ரொம்ப முக்கியம். அது வலுவாக செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா, அந்த மண் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எரிக்கிற நேரத்தில் அந்த சீலை வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உடஞ்சி போச்சுன்னா ரசம் வந்து ஆவியாகி போயிடும். அப்போ நம்ம செஞ்ச வேலைகள் எல்லாமே வீணாக போயிடும். அது மாதிரி செஞ்சு நல்லா காய வைங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு சீலை செஞ்சாச்சுன்னா அதை கொஞ்சம் நேரம் வெயிலில் காய வைங்க. திருப்பி எடுத்துகிட்டு வந்து அது காஞ்சதுக்கப்புறம் திருப்பி மேலே இன்னொரு சீலை சுற்றுங்க. இது ஏன் அப்படி நம்ம செய்கிறோம்னா, நெருப்பில் வந்து நம்ம எரிக்கும் போது சூட்டுனால என்ன ஆகும்னா அந்த சீலை வந்து சிலப்போ வந்து உடஞ்சி போயிடுறதுக்கு, அந்த நம்ம சீலையெல்லாம் அந்த அதை என்ன பண்ணுறோம்னா நம்ம அதை லாக் பண்ணுறோம், அந்த லாக் வந்து உடஞ்சி போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ரசம் வந்து ஆவியாயிடும். அதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் அதை செஞ்சு வெயிலில் நல்லா காய வைக்கணும்னு சொல்கிறது. இப்படி காய வச்சுட்டு நீங்கள் அது விறகடுப்பாக இருக்கலாம் அல்லது கேஸ் அடுப்பு எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. 9 மணி நேரம் எரிக்கணும். இதில் முதல் 3 மணி நேரம் என்ன அப்படின்னு சொன்னால் இளம் தீயா வந்து எரிய விடுங்க. அடுத்த 3 மணி நேரம் ஒரு மத்தியமமாக, அதாவது ஒரு மீடியம் அளவுக்கு நெருப்பை வந்து வைங்க. அடுத்து 3 மணி நேரம் அதிகமான உஷ்ணத்தை கொடுங்க. இந்த 9 மணி நேரம் எரித்த உடனே அந்த பானையை எடுத்து சமமாக படுக்க வச்சுருங்க. சரியா? அப்படியே நிற்க வச்சிடக்கூடாது. ஏன்னா அந்த ரசம் திரும்பியும் கீழே இருக்கிற மருந்து பானைக்கே போய் விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் என்னென்னா அதை மட்டமாக வச்சுருங்க. அது நல்லா புடம் ஆறுனதுக்கப்புறம் அந்த பானைகள் நல்லா மருந்தெல்லாம் ஆறுனதுக்கு பானைலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கவனமாக பிரிங்க. ஏன்னா நம்ம அந்த செலமன் செஞ்சுருக்கக்கூடிய மண் உள்ளே போய் விழுந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு கவனமாக பிரிச்சுங்க. பிரிச்சுட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சாம்பல் மாதிரி மேலே படிஞ்சிருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வச்சோ இது பண்ணி கல்வத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சி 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 எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரசம் கிடைக்கும். இது ரசம் எடுக்கக்கூடிய முறை. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கேட்டுக்கோங்க, செய்யும்போது கேட்டுங்க.
அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி நம்ம ரசம் எடுத்தாச்சு, எடுத்த உடனே நம்ம பாட்டுக்கு வந்து எல்லாம் செஞ்சிடலாமான்னா செய்யக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த எடுத்த வாழை ரசத்தை, இதுக்கு பேர் வாழை ரசம் அல்லது லிங்க ரசம்னு சொல்லுவோம். இந்த ரசத்தை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், 35 கிராமுக்கு அல்ல ஒரு 350 கிராமுக்கு 8 படி தண்ணி, கடல் தண்ணி. கடல் தண்ணி கிடைக்கலன்னா நீங்கள் கடற்கரைக்கு போகிற காலங்களில் அங்கே அந்த கடல் தண்ணியை எடுத்து உப்பாக்கிக்கோங்க. பாத்திரத்தில் ஊற்றி நல்லா எரித்து உப்பாக்கிக்கோங்க. அந்த உப்பை வந்து 8 பங்கு தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி அதை வடிகட்டி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை கூட நீங்கள் இதில் பயன்படுத்திக்கலாம். அதாவது 8 பங்கு தண்ணி அதோடைய எடைக்கு, ரசம் எவ்வளோ எடை போடுறீங்களோ அதுக்கு 8 பங்கு, ஒரு பழத்துக்கு ஒரு படி தண்ணி அப்படி வச்சுக்கோங்க, கணக்கு வச்சுக்கோங்க. சரியா? விட்டு நீங்கள் அதை வந்து ஒரு 3 மணி நேரம் அளவுக்கு அல்லது அந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு வந்து எரித்து எடுத்துக்கோங்க. இந்த புகை ஓரளவுக்கு உங்கள் மேலே படாமல் பார்த்துக்குங்க. சரியா? அப்படி அந்த தண்ணியெல்லாம் வற்றி அது வந்து பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி ரசம் எல்லாம் கலந்து ஒரு குழம்பு மாதிரி இருக்கும். அதை எடுத்து கல்வத்தில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிங்க அப்படின்னு சொன்னால் உப்பெல்லாம் போயிடும். அப்போது நமக்கு ரசம் கிடைக்கும். இதுக்கப்புறம் தான் இந்த ரசத்தை நாம் சுத்தி முறைக்கே சுத்தி முறையே செய்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்போது முதல்ல என்ன செய்யணும்னா, ஒரு பலம் ரசத்துக்கு ஒரு படி தண்ணி, அந்த மாதிரி இப்போ ஒரு 10 பழம் இருக்குது நம்மள்ட்ட, ஒரு 350 கிராம் இருக்குனாக்கா ஒரு 10 படி தண்ணி ஒரு பானையில் ஊற்றி நல்லா வந்து எரிங்க. எரிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெல்லாம் வற்றி குழம்பு பதத்துக்கு வரும்போது இறக்கி அதை கல்வத்தில் எடுத்து போட்டு நல்லா அரைச்சி தண்ணி விட்டு அரைச்சி அரைச்சி கழுவி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ரசம் சுத்தமானதாக கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் சுத்தி பண்ண ஆரம்பிக்கணும். இந்த ரசத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 8 வகையான தோஷங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரசத்தில் 8 வகையான தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த தோஷங்கள் வந்து எப்படி நாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லி, இது என்னென்ன தோஷங்கள் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். இந்த தோஷங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொன்னால், நாகம் முதல் தோஷம், நாகதோஷம். இந்த நாகதோஷம் இருக்கக்கூடிய ரசத்தை அப்படியே நாம் ஒரு மணியாக போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னன்னாக்கா நமக்கு மூல நோய் உண்டாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூலாதார சக்கரத்தை பாதிக்கும்னு அர்த்தம். இந்த நாகதோஷத்தை நீக்கலாம் அப்படின்னு சொன்னால் மூலாதார சக்கரத்தை பயன்படுத்தும். இதைத்தான் சொல்லுவாங்க, குண்டலினி வந்து மூலாதாரத்தில் சுருண்டு கிடக்குது, சுருண்டு படுத்து கிடக்குது, அதை எழுப்பணும் எழுப்பணும்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். அப்போது இந்த நாக தோஷம் வந்து நீக்கப்பட்ட மணியை நீங்கள் அணியும் போது தான் உங்களுடைய மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்கரம், மூலாதார சக்கரமானது இயக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த குண்டலினின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்தியானது உயிர் பெற்று எழும். சரியா? அப்போது இந்த ரசத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷத்தை நிவர்த்தி பண்ணுறது ரொம்ப முக்கியமான தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது?
இந்த பாதரசத்தை கல்வத்தில் போட்டு அதோடைய எடைக்கு 16 எடை, 16 மடங்கு. இப்போ 10 கிராம் பாதரசம்னா 160 கிராம் செங்கல் தூள் போட்டு நல்லா வந்து அரைக்கணும். ஒரு நாள் முழுக்க, அதாவது 24 மணி நேரம். நீங்கள் இப்போ ஒரு 2 மணி நேரம் செய்கிறீங்க, அப்புறம் 2 மணி நேரம் எந்திரிக்கிறீங்கன்னா அதை அப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. 2 மணி நேரம் நம்ம இப்போ வேலை பார்த்துருக்கோம். அதாவது அரைப்பு வந்து 24 மணி நேரம் வர்ற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த செங்கல் தூளை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை கழுவ ஆரம்பிங்க. கழுவி அதிலேருந்து கழுவ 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 வந்து அதிலேருந்து ரசம் பிரிஞ்சு நமக்கு வந்து கிடச்சிடும். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் தூள் அதே மாதிரி தான் 16 மடங்கு எடை. இப்போ 10 கிராமுன்னா 160 கிராமு மஞ்சள் தூள் போட்டு அதை அதே மாதிரி தான் ஒரு நாள் முழுக்க அரைக்கணும். அரைச்சி கழுவி எடுக்கும்போது அந்த ரசத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷமானது நிவர்த்தி ஆகும். சரியா? அடுத்தது ரெண்டாவது அதில் இருக்கக்கூடிய தோஷம் என்னன்னு பார்த்தோம்னா வங்க தோஷம். அதுதான் நான் சொன்னேன் வங்கரசம். வங்கரசம் அது வந்து நமக்கு பிரச்சனையை உருவாக்கும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுதான். இந்த வங்க தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த வங்க தோஷம் இருந்துச்சுன்னா குஷ்டரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து நமக்கு உருவாகும். அந்த வங்க தோஷம் நீக்கப்படாத ரசத்தில் மணியோ அல்லது மருந்தோ செஞ்சு நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டோம்னாலோ அல்லது மணியாக செஞ்சு நம்ம போட்டுக்கிட்டோம்னாலோ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா குஷ்டரோகம் வரும். சரி, இப்போ அதை எப்படி நாம் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடம்பு வேறு, அதே மாதிரி அழிஞ்சல் வேறு. கடம்பு வேறும் அழிஞ்சல் வேறும், கடம்பு வேறு ப்ளஸ் அழிஞ்சல் வேறு. இதை எவ்வளவு நம்ம ரசம் இருக்கோ அதே சம எடைக்கு, அதாவது இப்போ 35 கிராம் ரசம் இருக்குது அப்படின்னு சொன்னால் 35 கிராம் கடம்பு வேறு, 35 கிராம் அழிஞ்சல் வேறு. இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கடம்பையும் அழிஞ்சலையும் வந்து சுத்தி பண்ணி இது பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இதில் பயன்படுத்துகிற அத்தனை பொருள்களும் ஏற்கனவே முன்னமே சுத்தி பண்ணி வச்சுருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதனால் அந்த வேர்கள் வந்து சுத்தி பண்ணுறது ஒன்றும் இல்லை, ஆற்று தண்ணியில் கழுவி எடுத்துக்கிறது தான். கழுவி காய வச்சுக்கிறோம். அப்படி இந்த மாதிரி காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கடம்பு வேர் பொடி, அதே மாதிரி அழிஞ்சல் வேர் பொடி. ஒரு 35 கிராம் ரசம்னாக்கா 35 கிராம் கடம்பு வேறு பொடி, சுத்தி பண்ணப்பட்ட கடம்பு வேர் பொடி. திரும்ப திரும்ப நல்லா அந்த வார்த்தைகளை கவனிங்க. 35 கிராம் ரசம் இருக்குன்னா 35 கிராம் ரசத்துக்கு 35 கிராம் சுத்தி செய்யப்பட்ட கடம்பு வேறு, 35 கிராம் சுத்தி செய்யப்பட்ட அழிஞ்சல் வேறு பொடி. சரியா? அழிஞ்சல் வேர் பொடி. இந்த பொடியை போட்டு அதே மாதிரி ஒரு நாள் முழுக்க அரைக்கணும். அரைச்சி கழுவி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரசத்தில் இருக்கக்கூடிய வங்க தோஷமானது நிவர்த்தியாகும். அடுத்தது மூணாவது தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மல தோஷம்.
இந்த தோஷம் இருக்கிறதுனால என்னன்னாக்கா மூர்ச்சை ஆகிறது, உடம்புல வந்து நிறம் மாற்றத்தை கொடுக்கறது. அந்த இதை போட்டோம்னா இந்த வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் வரும், உடம்பு முழுக்க இந்த வெள்ளையாக மாறக்கூடியது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து சில ரசங்கள் போடும்போது முகம் ரொம்ப கருத்து போயிடும். காரணம் அது வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த மல தோஷம் வந்து நாம் நீக்காமல் இருக்கிறது தான். அதே மாதிரி சில பேருக்கு இந்த பாதரசங்களை இந்த இது சுற்றி பண்ணாத, இந்த மலதோஷத்தை போக்காத அந்த ரசத்தை நாம் அணியும் போது என்ன அப்படின்னு சொல்லி என்ன ஆகும்னா மூர்ச்சைன்னா மயக்கம், மயக்கம் உருவாக்கும். அப்போ அதை என்ன பண்ணணும், அதை நம்ம நீக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இலந்த மரத்தோடைய வேர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துட்டு வந்து அந்த பொடியை அதை வந்து சுத்தி பண்ணி பொடி பண்ணி கல்வத்தில் போட்டு அது கூட எலுமிச்சம்பழ சாறு சேர்த்துக்குங்க. அதாவது இலந்த வேர் பொடியை போட்டு சம அளவு ரசத்துக்கு சம அளவு, இப்போ 35 கிராம் ரசம்னா 35 கிராம் இலந்த வேர் பொடியை போட்டு அது கூட வந்து என்னென்னா பழரசம், அதாவது எலுமிச்சம்பழ சாறு சுத்தி பண்ணால் எலுமிச்சம்பழ சாறை வந்து அது கூட துளி துளியாக சேர்த்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு நாள் முழுக்க அரைச்சி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பழரசம் சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம அரைக்கிறத பொறுத்து இருக்குது. அரைக்க அரைக்க அந்த சாறு வத்த வத்த நம்ம புதுசாறு விட்டு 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 அந்த அரைச்சிக்கணும். அது மாதிரி அரைச்சி அதை தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். இப்படி கழுவி எடுக்கும்போது நம்மளுடைய மலதோஷம் போகும். அடுத்தது நாலாவது தோஷம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா வன்னி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா அதிகமான நாவு வறட்சி, அடிக்கடி நமக்கு அந்த நீர் சத்தானது உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தானது குறைஞ்சிட்டே இருக்கும். இந்த மணி வந்து என்ன பண்ணும்னா இந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் உடம்புல அதிகப்படியான சூடை உருவாக்கி என்ன பண்ணும்னா நாக்கில் வந்து அடிக்கடி வறட்சியை உருவாக்கிட்டே இருக்கும். சரி, இதை எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொன்னாக்கா சித்திரமூல பட்டை இருக்கு இல்லையா, ரசத்தோட எடைக்கு சுத்தி செய்யப்பட்ட சித்திரமூல பட்டையோட பொடி சம அளவு சேர்த்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு ஒரு நாள் அரைச்சி சுத்தமான தண்ணியில் கழுவி எடுங்க. இது அந்த வன்னி தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழி. அடுத்தது சாஞ்சல்யம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோஷம். இது ரொம்ப முக்கியமான தோஷம். இது என்னன்னா இந்த தோஷம் நிவர்த்தி செய்யப்படாத ரசத்தை வந்து ஆண்களோ அல்லது பெண்ணோ வந்து இது பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்கா தாது நஷ்டத்தை ஏற்படுத்தும், குழந்தையின்மையை உருவாக்கும். தாது பலகீனப்பற்றும், தாது நஷ்டத்தை உருவாக்கும், குழந்தையின்மையை உருவாக்கிடும். அப்போ அதாவது ஆண்மை குறைவு, அதே மாதிரி பெண் தன்மையில் குறைபாடுகள் உருவாகிறதுக்கு இந்த தோஷம் ஒரு காரணமாக இருக்குது. இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னாக்கா கரு ஊமத்தையோடைய வேர் அதை எடுத்துகிட்டு வந்து சுத்தி பண்ணிக்கோங்க. சுத்தி பண்ணி பொடி பண்ணிக்கோங்க. இந்த பொடியை ரசத்தோடைய எடைக்கு சம எடை சேர்த்து ஒரு நாள் முழுக்க வந்து பழரசம் சேர்த்து, அதாவது எலுமிச்சம்பழ சாறு விட்டு ஒரு நாள் முழுக்க அரைச்சி கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த சாஞ்சல்யம் தோஷம் வந்து நமக்கு நிவர்த்தி ஆகும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தோஷம், இதுதான் ரசத்தில் மிக பாதிப்பான ஒரு விஷயம், விட தோஷம், அதாவது விஷ தோஷம். விஷம்னா விடம்னா யாருக்கும் தெரியாது, ஏன்னா நம்ம தான் தமிழை மறந்துட்டோமே. சரி போயிட்டு போகுது. விடம் சாரி விஷம். விஷம்னாக்கா என்னென்னா பாய்சன் அப்படி சொன்னால் தானே புரியும். பாய்சன் தோஷம். அந்த இது வந்து என்னென்னா ரசத்தில் ரசம் ஒரு பாஷாணம். பாஷாண சரக்குன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த பாஷாண சரக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான தோஷமே என்னது? அதில் இருக்கக்கூடிய விஷத்தன்மை தான். அதில் விஷம் இருக்க போய்த்தானே அதை வந்து நம்ம பாஷாணம் சொல்கிறோம். அந்த விஷத்தன்மையை நம்ம நீக்கணும். அந்த விஷத்தன்மையை நீக்கிறதுக்கான இது என்ன அப்படின்னு சொன்னால் திரிபலா சூரணம் இருக்குல்ல. திரிபலா சூரணம்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதில் பாருங்கள். திரிபலா சூரணத்தை அந்த ரசத்தோட எடைக்கு சம எடை சேர்த்து அதே மாதிரி எலுமிச்சம்பழ சாறு விட்டு ஒரு நாள் முழுக்க அரைச்சிக்கோங்க. 24 மணி நேரம் அரைக்கணும். அரைச்சி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போது அந்த ரசத்தில் இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள் மொத்தமும் போயிடும். அடுத்தது கிரிதோஷம். இது என்னென்னா உடம்புல ஒரு அரிப்பை உண்டாக்கும். சில மணி போட்டோம்னா அந்த இடத்துல நமக்கு அரிப்பு வரும். அதே மாதிரி உடம்பு முழுக்க தடிப்பு தடிப்பாக சருந்து போயிடும். அந்த மாதிரிலாம் நிறையா வரும். தோல் சம்பந்தமான பல வியாதிகளை உருவாக்கும். இதுக்கு பேர் கிரிதோஷம் அப்படின்னு சொல்லி பேர். இதை எப்படி சரி பண்ணுறது? அதே தான் திரிபலா சூரணத்துக்கு மாதிரி திரிகடுகு சூரணத்தை சேர்த்து பழச்சாறு விட்டு ஒரு நாள் முழுக்க அரைச்சி காடி தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரெடி ஆகிடும். அந்த தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிடும். சரியா? இது எல்லாத்தையுமே சுத்தமான தண்ணியிலே கழுவலாம். எல்லாத்தையுமே காடி தண்ணியில் கழுவுறது இன்னும் அதிகமான பலனை தரும். சரியா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அசாக்னி தோஷம், அதாவது அக்னி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்னி தோஷம் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு சொல்ல பார்த்தோம்னாக்கா உடம்புல அதிகமான உஷ்ணத்தை உருவாக்கும். அப்போ மேக நோய்கள் உண்டாகும். சரியா? மேக நோய்களை வந்து உடம்புல உருவாக்கக்கூடியது இந்த அக்னி தோஷம். இதை எப்படி நிவர்த்தி பண்ணோம் அப்படின்னா நெருஞ்சல் சூரணம், அதாவது நெருஞ்சல் முள் செடி இருக்கு இல்லையா, அதை சமூலமாக கொண்டு வந்து அதை சுத்தி பண்ணிவிட்டு அதை வந்து நிழலில் காய வச்சு இடித்து பொடியாக்கி ஜலிச்சு வச்சுக்கணும். இந்த ஜலிச்சு வச்சுருக்கக்கூடிய பொடி ரசத்துக்கு சம பங்கு சேர்த்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைச்சி அதே மாதிரி தண்ணினாலேயோ அல்லது காடி தண்ணினாலேயோ கழுவி எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கக்கூடிய அந்த அக்னி தோஷம் நிவர்த்தி ஆகும். இது ரசத்தில் இருக்கக்கூடிய 8 விதமான தோஷங்கள். அந்த தோஷத்துடைய பேர், அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி நாம் சுத்தி பண்ணணும் அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம சொல்லியாச்சு. அடுத்தது இதில் என்ன இருக்குது, இன்னொரு விஷயம், சட்டைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 7 விதமான சட்டைகள் இருக்குது. இந்த சட்டையை எடுக்கிறதுக்கு, கலட்டுறதுக்கு, அந்த ரசத்துலேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க, கல்லுப்பு, குமரிச்சாறு ரெண்டும் சம எடை. அதாவது ரசம் வந்து இப்போ 35 கிராம்னா 35 கிராம் கல்லுப்பு, 35 கிராம் குமரிச்சாறு விட்டு 3 நாளைக்கு விடாமல் அரைக்கணும். விடாமல்னா விட்டு விட்டு கூட நீங்கள் செய்யலாம். அதாவது 3 நாளைக்கு அரைக்கணும். அப்போது 72 மணி நேரம் நீங்கள் வந்து அதை வந்து அரைச்சி அதுக்கப்புறம் காடி தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய அந்த சட்டைகள், ரசத்தில் இருக்கக்கூடிய சட்டைகள் எல்லாம் இதாகிடும். இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இதை இப்போ நமக்கு 7 வகையான 8 வகையான தோஷம், அதே மாதிரி 7 வகையான சட்டைகளை வந்து நாம் எப்படி சுத்தி பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். புரியலைன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை வீடியோவை தயவு செஞ்சு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். முழுமையாக கேட்டுட்டு செய்யுங்க, சரியா? அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் செஞ்சு முடித்த உடனே என்ன பண்ணுங்கன்னா, நல்லெண்ணெயில் ஒரு 3 மணி நேரம் கொதிக்க வைங்க. சுத்தமான நல்லெண்ணெயை ஒரு இரும்பு கரண்டியில் ஊற்றிட்டு ரசத்தை ஊற்றி ஒரு 3 மணி நேரம் கொதிக்க வைங்க. எண்ணெய் குறையாத அளவுக்கு பார்த்துங்க. எண்ணெய் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் ரசம் வந்து ஆவியாகி போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை வந்து ஒரு 7 மணி நேரம் நல்லா எரித்து எடுத்துக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் எரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் கல்லூத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, சுத்தமான சீயக்காய் இருக்கு இல்லையா, சீயக்காய் பொடி சேர்த்து வந்து அரைங்க. அந்த நல்லெண்ணெயிலேருந்து போட்டு எடுத்ததுக்கப்புறம் அப்படியே கூட வந்து தண்ணி விட்டு கழுவுறதுக்கு முன்னாடியே கூட வந்து இந்த சீயக்காய் பொடி சேர்த்து கூட வந்து அரைச்சிக்கலாம், தவறு இல்லை. அரைச்சி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்திங்கன்னா அப்படியே பல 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 பலன்னு வந்து ரசம் வந்து மின்னும். அந்த அளவுக்கு ஒரு பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ரசத்தை ஒரு நாள் முழுக்க நல்லா புளிச்ச மோருக்குள்ளார அந்த ரசத்தை விட்டு வச்சிருங்க. வச்சுட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இதுதான் ரசத்தை சுத்தி பண்ணுற முறை. அப்போது நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துருக்குறோம்னா, ரசம் எப்படி எடுக்கணும், எதுலேருந்து எடுக்கணும், எந்த ரசம் சரியாக இருக்கும், அந்த ரசத்தை எப்படி பிரித்து எடுக்கணும், ரசத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அதில் சேர்க்கக்கூடிய அந்த பொருள்களை எப்படி சுத்தி பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி அதை பானையில் போட்டு எவ்வளவு நேரம் எரிக்கணும், அது எரித்து எடுத்த உடனே வந்துட்டு கடல் தண்ணியில் போட்டு எரித்து எடுக்கிறது, அது எதுக்காக அதை செய்கிறோம். அடுத்தது வந்து 8 விதமான தோஷங்களையும் 7 விதமான சட்டைகளையும் நீக்கக்கூடிய விஷயம். இது முடிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய குற்றங்களை நீக்கிறதுக்காக எண்ணெயில் கொதிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் மோரில் போட்டு வச்சு எடுக்கிறது. இந்த வேலைகள்லாம் நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ரசம்தான் சுத்தி செய்யப்பட்ட ரசம். இனி இப்போ ஜெயரசமாக்குறதுன்னு சில பேர் வீடியோ போடுவாங்க. அதை பற்றின விஷயங்கள்லாம் நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ரசத்தை பற்றின பாஷாணங்கள் 64ல் முதல் பாஷாணமான ரசம் பற்றின தெளிவான விஷயங்கள் நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நிறையா சுத்தி முறைகள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒவ்வொரு சித்தர்கள் கையாண்டது, ஒன்றும் தவறு இல்லை. இதில் எதை பயன்படுத்திக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யணுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் ஏதாச்சும் ஒரு முறையை சரியாக பயன்படுத்துங்க. இது ஒரு முறை, இந்த முறையை கரெக்டாக பயன்படுத்தினீங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லா விதமான தோஷங்களும் சட்டைகளும் தீய குணங்களும் மாறி அந்த ரசம் உங்களுக்கு மருத்துவத்துக்கோ அல்லது வாதத்துக்கோ வைத்தியத்துக்கோ எதுக்கு வேணாலும் உங்களுக்கு வந்து இது மணி செய்கிறதுக்கோ குளிகை செய்கிறதுக்கோ அந்த மாதிரியான எல்லா விதமான விஷயங்களுக்கும் இந்த முறையில் நீங்கள் சுத்தி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரசம் உங்களுக்கு முழுமையான பலனாக நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு தரும். சரியா? அப்போது நாம் அடுத்த ஒரு பதிவில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய் காளி. 18 சித்தர் திருவடிகள் போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, இந்த பாஷாண